ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நான் இன்னைக்கு இந்த வீடியோல கனடாண்ட new immigration pilot program, yes, திருப்பி ரீஓபன் பண்ணி இருக்கிறாங்க. Home care workers immigration pilot program, அதை பற்றி தான் சொல்ல போறேன். இந்த வீடு இந்த பைலட் ப்ரோக்ராம் நிறைய பேர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீங்க. இன்சைட் ஒர்க்கர்ஸும் சரி, கனடாக்கு வெளியில இருக்கிறாக்களும் சரி. ஏனெண்டா இது கனடாக்குள்ள ஈஸியா பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் எடுக்கிறதுக்குரிய ஒரு வழி. எஸ், இந்த ப்ரோக்ராம பத்தி சொல்லுவோம். இந்த ப்ரோக்ராம் வந்து மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி முதலாவதாக அதுக்குரிய போர்ட்டல் ஓபன் ஆகுது. அப்ளிகேஷன்ஸ் ரிசீவ் பண்ண போறாங்க. இது ரெண்டு ஸ்ட்ரீம்ல ஓபன் ஆகுது. முதலாவது இன்சைட் கனடா, கனடா நாட்டுக்குள்ள ஏற்கனவே இருக்கிறவங்க இதற்குரிய அப்ளிகேஷன்ஸை மேட் பண்ணி கொள்ளலாம். அடுத்தது அவுட் சைட் கனடா. இந்த அவுட் சைட் கனடால இருக்கிற அப்ளிகேஷன்ஸை ரிசீவ் பண்றதுக்குரிய போர்ட்டல் எப்ப ஓபன் பண்ண போறாங்கன்ற காலம் வந்து அறிவிக்கப்படாட்டிக்கும் அதற்குரிய டேட் வெரி சூன் அறிவிக்கப்படும் என்று சொல்லி ஐஆர்சிசில இருந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. சோ இதற்குள்ள இருக்கிற ஆட்கள் இந்த ப்ரோக்ராம சரியான முறையில பயன்படுத்தி உங்களுக்குரிய பெனிஃபிட்டை அடைஞ்சு கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உடனடியாக உங்களோட டாக்குமெண்ட்ஸை தயார் நிலைப்படுத்துங்க. இதுல வந்து நாங்கள் உங்க போர்ட்டல் ஓபன் பண்ணின உடனே அப்ளிகேஷன்ஸை ரெடி பண்ணி கொள்வோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டு வழிகள்ல இந்த ஸ்ட்ரீம் ஓபன் ஆகுது. ஒன்று இன்சைட் கனடா ஒர்க்கர்ஸ், அதாவது ஒர்க்கர்ஸ் இன் கனடா. அடுத்தது out side Canada. Inside workers என்றது ஆல்ரெடி கனடா நாட்டுக்குள்ள இருக்கிறவங்க இந்த ப்ரோக்ராமை பயன்படுத்தி பர்மனன்ட் ரெசிடென்ஷிப்புக்கு அப்ளை பண்ண போறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நாலு எலிஜிபிலிட்டி தேவைப்படுது. ஒன்று, கனேடியன் ஹை ஸ்கூல் டிப்ளமா இருக்க வேண்டும். ஓ நீங்க பேக் ஹோம்ல இருந்து வந்து இங்க ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறீங்கடா அதுக்கு ஈக்குவலண்டான ஒரு எஜுகேஷன் இருக்க வேணும். அது இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஏ லெவலுக்கு ஈக்குவல் ஆனது. அடுத்தது வந்து Canadian language benchmark level. Canadian language benchmark level level ஃபோர்ல இருக்க வேணும். இந்த லெவல் ஃபோர்ன்றது இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில இருந்து யாராவது அப்ளை பண்ண போறீங்கன்னு சொன்னா I E L T S four point five. I E L T S four point ஃபைவ்ன்றது பெரிய விஷயம் இல்லை, எல்லாராலையுமே எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இருந்தா இது வந்து உங்களோட லாங்குவேஜ் லெவல் வந்து ஓகே. அடுத்தது உங்களோட ரிலவெண்ட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ரிலவெண்ட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது கனடாக்குள்ள ஆக குறைந்தது ஆறு மாதங்கள் இது தொடர்பான ஒரு வேலையில நீங்க இருந்திருக்க வேணும். இது சம்பந்தமான ரிலவெண்ட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு சிக்ஸ் மந்த் இருக்குமாக இருந்தால் நீங்கள் இதுக்கு எலிஜிபிள். அந்த ஆறு மாத எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது கடந்த காலங்கள்ல இரண்டு வருஷம் ஒரு வருஷம் என்ன எடுக்கப்பட்டு கேட்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த வருஷம் ஆறு மாசம் தான் கேட்டிருக்காங்க. சோ இது உங்களுக்கு ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி, இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. அதே மாதிரி அடுத்தது வேலிடான ஜாப் ஆஃபர். இந்த வேலிட் ஜாப் ஆஃபர் நீங்க கனடாவில ஒரு சில ஏஜென்சிஸ் இருக்கிறாங்க, ஆக்களை ஹயர் பண்ணி சீனியர் ஹோம்ஸுக்கு பிரைவேட் ஹவுஸுக்கு அனுப்புறவங்க கம்பெனிஸ் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான இடங்கள்ல எடுத்துக்கொள்ளலாம். அது இல்லையா பிரைவேட் ஹவுஸ் ஹோல்ட், அதாவது உங்களை சொந்தக்காரங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட வீடுகள்ல கூட நீங்க இதற்குரிய ஜாப் ஆஃபரை எடுத்துக்கொள்ளலாம். இது இன்சைட் கனடா இருக்கிறாக்களுக்கு. அவுட் சைட் கனடா இருக்கிறாக்களுக்கும் சேம் எலிஜிபிலிட்டி தான். நீங்க இதை பத்தி பெருசா வரி பண்றதுக்கு எதுவுமே இல்ல. கனடியன் ஹை ஸ்கூல் டிப்ளமா ஈக்குவலன்ட்ன்றது உங்களுடைய ஏ லெவல். அடுத்தது ஐஎல்ஸ் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். நீங்கள் relevant work experience six month இருக்க வேண்டும். வேலிடான ஜாப் ஆஃபர். இந்த நாளும் இருந்தாலே நாங்கள் உங்களுக்குரிய பெர்மனன்ட் ரெசிடென்ஷிப்புக்குரிய பாத்வேயா இதை யூஸ் பண்ணி கொள்ளலாம். வ- இதுல வெளிநாடுகள்ல இருந்து வர போற நீங்க, அவுட் சைட் கனடா வர போறாக்கள் வரும்போதே பிஆருக்குரிய எலிஜிபிலிட்டியோட கெயின் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டகரிக்கு கீழால நீங்க உள்ள வருவீங்க. ஆறு மாத காலம் உங்களுக்கு கட்டாயம் இங்க நீங்க வந்து வேலை செய்ய வேணும் என்ற கண்டிஷன்ஸோட ஆறு மாத காலம் நீங்க ஒர்க் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா நீங்க டைரக்ட் பிஆருக்கு அப்ளை பண்ணக்கூடிய பாத்வே வந்து உங்களுக்கு ஓபன் ஆகுது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க வரும்போதே உங்களோட family members, immediate family members, உங்களோட ஸ்பௌஸ் அண்ட் உங்களோட டிபெண்டன்ட் சில்ட்ரனையும் உங்களோட சேர்த்து கூட்டிக் கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆகவே இதை சரியான முறையில பயன்படுத்துங்க. இந்த வாய்ப்பை தவற விடாம இதற்குரிய வழிவகைகளையும் இதற்குரிய ஒழுங்கமைப்புகளையும் செய்யறதுக்கு தயார்படுத்திக் கொள்ளுங்க. உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. நான் உங்களுக்கு எல்லா வழிகளையும் இதற்கு உதவுறதுக்கு தயாராக இருக்கிறேன். உங்களுக்கு இது சம்பந்தமாக மேலதிகமான தகவல்கள் வேணும்னு சொன்னால் நான் இதுல ஃபர்ஸ்ட் காமெண்ட்ல என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் இமெயில் அட்ரஸும் ஷேர் பண்றேன். நீங்க அதுக்கு கேள்விகளை அனுப்புங்க. நான் உங்களுக்கு அஹ், என்னால் முடிந்த உதவிகளை நான் இதுக்கு செய்கிறேன். Thank you.